டிசம்பர் 29ஆம் நாள் நம்முடைய கலைவாணர் அரங்கில் நடைபெறவிருக்கிறது. ஐயா நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழா மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் புகழ்பெற்ற ராஜாஜி, பெரியார், திருவிக, காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஜீவா, பி. ராமமூர்த்தி, ம.பொ.சி போன்ற பல தலைவர்கள் நம் மத்தியில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையவே நமக்காக அர்ப்பணித்து தொண்டாற்றி மறைந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் யாருக்கும் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நூற்றாண்டு விழா கொண்டாடி மகிழ நமக்கு பேறு கிடைக்கவில்லை. ஆனால் மார்க்சிய தலைவர்களான தோழர் சங்கரையா, தோழர் நல்லகண்ணு ஆகிய இரு பெரும் பொது உடைமை தலைவர்கள் நம் மத்தியிலே 100 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறது என்பதே நம்முக்கு அவர்கள் வாழுங்காலத்திலேயே நாமும் வாழ்ந்தோம், வாழ்கிறோம் என்பதுதான் நமக்கு கிடைத்துள்ள பெருமையாகும். ஐயா நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழாவினை நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். ஐயா நல்லகண்ணு அரசியல் தலைவர்களோடு மட்டும் பழகியவர் அல்ல, அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் அவரை மதித்து போற்றினார்கள் என்பது மட்டுமல்ல, சமூக தொண்டர்கள், கல்வியாளர்கள், அறிவியல் அறிஞர்கள், தமிழறிஞர்கள், ஆட்சி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பெரிய அதிகாரிகள், திரைப்பட கலைஞர்கள், கவிஞர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், பத்திரிகையாளர்கள் உள்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அத்தனை பேரின் நன்மதிப்பையும் அன்பினையும் ஒருங்கே பெற்ற பெருமைக்குரியவர் ஐயா நல்லகண்ணு என்று சொன்னால் மிகையாகாது. இப்படி பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களும் இந்த விழாவிலே பங்கேற்று பேச இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த விழாவுக்கு உள்ள மற்றொரு சிறப்பாகும். இந்த விழா 29ஆம் தேதி அன்று காலை 9 மணிக்கு தொடங்குகிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை தொடக்கி வைக்கிறார். அதைத் தொடர்ந்து இத்தனை துறைகளைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்கள் அவர்களெல்லாம் ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கு பாராட்டுரை வழங்குகிறார்கள். இறுதியாக ஐயா நல்லகண்ணு ஏற்புரை நிகழ்த்துகிறார். தமிழகம் எங்கும் இருந்து அனைத்து தரப்பை சேர்ந்த மக்களும் இந்த விழாவில் பங்கேற்பதற்கு வந்து குழும இருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த விழாவில் யாரும் ஒதுக்கப்படவில்லை, அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அழைத்த போது சொன்ன உடனே மகிழ்ச்சியோடு அத்தனை பேரும் ஒப்புக்கொண்டார்கள். அனைவரும் வருகிறார்கள். ஒரு மாமனிதருக்கு நடைபெறுகிற இந்த விழா, இத்தகைய விழா தமிழகத்தில் இதுதான் முதல் தடவை. ஆக இந்த விழாவுக்கு வந்து சிறப்பிக்கும்படியும் ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கு பாராட்டுரை வழங்குவதிலே பங்கேற்கும்படியும் அதை கேட்டு மகிழவும் அனைவரும் வர வேண்டும். தமிழர்கள் வாழ்வில் முதல் தடவையாக ஒரு பெருவிழா நடைபெறுகிறது. அனைவரையும் விழா குழுவினரின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருங்க.
ஆ ஐயா
அதில் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்டேன்.
ஆ சரி.
ஐயா, நிகழ்ச்சியில எந்தெந்த கட்சி தலைவர்கள் கலந்தாங்க, அரசியல் தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்களா, வேற யார் யார் கலந்துக்கிறாங்க?
ஐயா கேட்குறேன் கேள்வி.
அழைப்பதில் வர்றவங்க உதவி செஞ்சிருக்கவங்க மட்டும் பேர் சொல்லிருங்க.
ம்
அழைப்புதழில் போட்டிருக்கீங்கல்ல, அந்த பேர் மட்டும்.
ம்
அழைப்பு அப்படியே வாசிச்சுட்டா பேர்
பேர் மட்டும்.
அழைப்புதல் கொடுக்கலாம் இல்லை.
கொடுக்கலாம். அவங்க விஷுவலா எடுக்கணும்னு நினைப்பாங்க எல்லாருக்கும்.
சரி,
பெருசாக இருக்கு. இந்தாங்க, இது வச்சுக்கோங்க.
இந்த சிறப்புமிகு விழாவினை தர்மலிங்கம் அறவழி தொண்டு கல்வி அறக்கட்டளையின் அமைப்பாளர் திரு தா. மணிவண்ணன் அவர்கள் முன்னின்று நடத்துகிறார். வழக்கறிஞர் பானுமதி நிகழ்ச்சி நெறியாளராக செயல்படுகிறார். என்னுடைய தலைமையில் இந்த விழா நடைபெறுகிறது. விழா நாயகர் ஐயா நல்லகண்ணு அவர்களுக்கு சிறப்பு செய்தும் அவரை பற்றி 100 கவிஞர்கள் பாடிய கவிதை நூலை வெளியிட்டும் அறங்காவலர்களுக்கு சிறப்பு செய்தும் பாராட்டுரையை தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிறார். அதைத் தொடர்ந்து மக்கள் போராளி மேதா பட்கர் அவர்கள், நீதிநாயகம் திரு சந்துரு அவர்கள், BIT பல்கலைக்கழக வேந்தர் கோ. விஸ்வநாதன் அவர்கள், முன்னாள் தலைமைச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றிய வே. இறையன்பு அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி. ராஜா அவர்கள். இந்த இடத்தில் ஒன்றை சொல்ல வேண்டும். 1826ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. அதற்கு தலைமை வைத்தவர் ஒரு தமிழர், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் ஆவார்கள். நூற்றாண்டு கொண்டாடுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதே நாளில் ஐயா நல்லகண்ணு அவர்கள் பிறந்தார்கள் என்பது மட்டுமல்ல, நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளராக ஒரு தமிழர் டி. ராஜா அவர்கள் பதவி வகிக்கிறார் என்பதும் தமிழர்களுக்கு கிடைத்த பெரும் பேராகும். அடுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டின் மூத்த தலைவர் டி.கே. ரங்கராஜன் அவர்கள் உரையாற்றுகிறார்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் உரையாற்றுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களும், முன்னாள் துணைவேந்தர் முனைவர் வசந்தி தேவி அவர்களும், சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் தமிழறிஞர் வி. அரசு அவர்களும், சிந்துவெளி ஆய்வாளரும் இந்திய ஆட்சிப் பணியில் ஓய்வு பெற்றவருமான திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்றார். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள், கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் அவர்கள், பாவலர் அறிவுமதி அவர்கள், மூத்த தொழிற்சங்க தலைவர் ஈரா குசேலர் அவர்கள், முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், இந்திய காவல் பணி ஓய்வு பெற்ற முனைவர் திலகவதி அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் மணியரசன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள், இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள், நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள், நக்கீரன் ஆசிரியர் கோபால் அவர்கள், முனைவர் பர்வீன் சுல்தானா அம்மையார் அவர்கள், பத்திரிகை ஆசிரியர் செய்தி ஆசிரியர் திருமாவேலன் அவர்கள், பச்சை தமிழகம் தலைவர் சுப உதயகுமார் அவர்கள், தமிழர் தேசிய முன்னணியின் தலைவர் சேப்பா முத்தமிழ் மணி அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில கிளை செயலாளர் முத்தரசன் அவர்கள், மார்க்சிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஆகியோர் உரையாற்றிய பிறகு ஐயா நல்லகண்ணு அவர்கள் ஏற்புரை வழங்குகிறார். புலவர் ரத்னவேல் அவர்கள் நன்றியுரை கூறுகிறார்.
ஐயா, இது இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டிலிருந்து எல்லாரும் வராங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்போ இந்த நீங்க இந்த கலைவாணர் அரங்கம் சொல்றீங்களா, எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? இல்லை, பொதுவாக இந்த மாதிரி இருக்கும், நிறைய பேர் கூட்டம் வந்தால் அதுக்கான வசதி இருக்கா?
கலைவாணர் அரங்கு
இல்லைங்க, இங்கே அரங்கை தானே ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்துட்டு அதுக்கான வசதி ஏற்பாடு எப்படி
கலைவாணர் அரங்கின் வெளியேயும் ஒலிபெருக்கிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, உடனுக்குடன் அதை ஒளிபரப்புவதற்கு சில ஊடகங்களும் முன்வந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழகம் முழுவதும் இந்த செய்தி உடனுக்குடன் மக்களுக்கு தெரியும்.
அவ்வளோதானே? சரி, நன்றி. வாங்க.
வழி தரோம். இந்தா. ஐயா, நான் இந்த நாற்காலி எடுக்கிறேன், இப்படி வந்துடுங்க. இந்த நாற்காலி எடுக்கிறேன், இப்படி வந்துடுங்களா ஐயா? இந்த நாற்காலி எடுக்கிறேன், நீங்கள் வரும்போது இது வழியாக வந்துடலாம்.
பத்திரிகை துறை, ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஐயாவின் அழைப்பை ஏற்று இங்கு வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த அண்ணன் தானண்ணன் அவர்களுக்கும் எங்கள் அறக்கட்டளையின் தர்மலிங்கம் அறவழித்தொண்டு அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி.
நன்றி.
ஒரு நிமிஷம், இதை எடுக்கிறேன்.